நான் தான் ரெண்டாவது ப்ரோமோ வரும்போது சொன்னேன், இந்த ஒரு டைலாக் நானா கிரியேட் பண்ணி சொன்னேன், முதுகுல குத்திட்டில இல்ல முதுகுல குத்திட்டில அப்படிங்கிற மாதிரி வந்து கூட இருந்து என்ன முதுகுல குத்திட்டில அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ஒரு டைலாக் நானா கிரியேட் பண்ணி வந்து சொன்னேன். அந்த டைலாக்கை பார்த்தா மூணாவது ப்ரோமோ இன்னைக்கு மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த மூணாவது ப்ரோமோல வந்துட்டு ஜாக்லினே சொல்லி வச்சிருக்காங்க. நான் ஆல்ரெடி வந்து நான் போய் சொல்றேன்னா ஆல்ரெடி ரெண்டாவது ப்ரோமோ போய் பாத்துருங்க, அப்போதைக்கே உங்களுக்கு தெரியும், கண்டிப்பா வந்துட்டு தெரியும். நான் என்ன ஷாக் ஆயிட்டேன், என்னடா இது டக்குன்னு வந்துட்டு நம்ம டைலாக் எல்லாம் பேசுது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நான் ஷாக் ஆயிட்டேன். என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கான மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. அதுல வந்து இந்த ஒரு சௌந்தர்யா வந்து ஜாக்லின் ரெண்டு பேரும் பயங்கரமா வந்துட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்கிறது நல்லா தெரியுது. என்னன்னு பாக்கணும்னா நம்ம சேனல் வந்துட்டு ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு பத்து பேருக்கு ரீச் ஆகும் நான் நம்புறேன். ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணிருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா வந்துட்டு நம்ம ஜாக்லின் வந்து நாமினேஷன் பண்ணிருப்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கேப்டன்சி டாஸ்க் நடந்துச்சுல, அப்போதைக்கு ஜாக்லின் வந்துட்டு என்ன பண்ணிருப்பாங்க, அந்த ஒரு கேப்டன்சி டாஸ்க்ல பெஸ்ட் வாங்கி அவங்க மூணு பேர் விளையாண்டுருப்பாங்க. முத்து, ஜாக்லின், விஷால் மூணு பேருமே வந்து விளையாண்டுருப்பாங்க. அப்போதைக்கு அந்த ஒரு இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கேப்டன்சி நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இங்க வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்து நாமினேஷன் ப்ராசஸ் நடக்குது. அதுல என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நான் சப்போர்ட் பண்ணலன்னு சப்போர்ட் பண்ணலையா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் கூட நிக்கல அப்படின்னு எனக்கு தோணுது. அவங்க கூட வந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டு ரொம்ப வந்துட்டு அவங்க நினைக்கிறாங்க, எப்ப பாரு வந்துட்டு கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட சப்போர்ட் பண்ணல, எனக்குன்னா ஒண்ணும் நிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாக்லின் வந்துட்டு சொல்றாங்க. அப்படி சொல்ற மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு நாமினேஷன் பண்ணியிருந்தாங்க. நாமினேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அலுவல், ஓ என்ன போய் சௌந்தர்யா அப்படி பண்ணிட்டாலே அப்படிங்கிற மாதிரி வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, யா ஆஹ் யாருமே எனக்காக நில்லுங்கன்னு நான் சொன்னதே கிடையாது, யாருமே வந்துட்டு எனக்காக நில்லுன்னே நான் சொன்னது கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஜாக்லின் வந்துட்டு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறாங்க. சிச்சோ அழுகுறத பார்க்கும்போது அது சௌந்தர்யா பண்ணிட்டு, சௌந்தர்யாக்குன்னா முன்னால எப்படி போவாங்க, அப்படியே குடு குடு குடுன்னு ஓடுவாங்க. சௌந்தர்யாவுக்கு பிரச்சனையா அப்படின்னா குடு குடு குடுன்னு ஓடுற ஆளு இப்ப சௌந்தர்யாவே வச்சு ஆப் அடிச்சு விட்டுருச்சு. போன வாரம் பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து ஆப் அடிச்சு விட்டான் ரெண்டு பேத்துக்குமே சேர்ந்து. நான் அப்பயே சொன்னேன், செகண்ட் ப்ரோமோ நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கான ரெண்டாவது வீடியோ அதான் போட்டிருப்பேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. அது என்ன நிறைய டீட்டெயில்ஸ் வந்து செம்மையா சொல்லியிருப்பேன். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கும் தான் எமோஷனல் இருக்கு. எமோஷனல் வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு எமோஷனல் இருக்கு, எனக்கும் தான் இருக்குது. எமோஷனல் டாமினேட் பண்ணி சில இடத்துல வந்துட்டு இருக்காங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஜாக்லினை பத்தி வசமா வந்து செம்மையா வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்து புட்டு புட்டு வைக்கிறாங்க. இத்தனை நல்லா இது எங்கடா இந்த கேம்ல வந்துட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே இருந்துச்சுன்னா இன்ன வரைக்கும் செம்மையா இருந்திருக்கு மேடா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. அண்ட் ஜாக்லின் இது என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அங்கிட்டு ரயன் இங்கிட்டு வந்துட்டு அங்கிட்டு ரயனு Pavithra அவங்க எல்லாருமே ஒரு கேங்கா வந்துட்டு ஜாக்லின் பக்கம் நிக்கிறாங்க. இங்கிட்டு விஷாலு அண்ட் சௌந்தர்யா ரெண்டு பேருமே வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஜோடியா நிக்கிறாங்க. நான் நேத்தே சொல்லியிருந்தேன், எங்க அண்ணன் Tharshika வந்துட்டு பயிற்சி, எங்க அக்கா Tharshika பயிற்சி, அதனால தலைவன் வந்துட்டு சௌந்தர்யா பின்னாடியா இல்ல Pavithra பின்னாடியா Anshitha பின்னாடியா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு தெரியாம இருந்துச்சு. காலையில இருந்து பார்த்தா மேபி வந்துட்டு சௌந்தர்யா பக்கத்து தான் தலைவன் வந்துட்டு இருக்காப்ல. பாக்கலாம் என்ன யார் யார் கூட இருக்கிறா அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஜாக்லின் வந்துட்டு சொல்றாங்க, தூரமா இருக்க சொல்றியா, தூரமா நிக்க கூட நான் ரெடி, தூரமா இருக்கிறது கூட நான் ரெடி அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நம்ம ஜாக்லின் வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவ அந்த சௌந்தர்யா வந்துட்டு சொல்றாங்க, ஜாக்லின் வந்துட்டு அவள் அறியாமையே அவ ஃப்ரெண்டு அவ ஃப்ரெண்டுங்கிற பேர்ல மத்தவங்களை அஃபெக்ட் பண்றா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. மத்தவங்க கேமை வந்துட்டு ரொம்ப அஃபெக்ட் பண்றா அவ ஃப்ரெண்டுங்கிற பேர்ல, ஓகேங்களா. அப்பனா என்ன மீனிங் வருதுன்னு பாருங்க, ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே நான் இதை தான் ஆரம்பத்துல இருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன். அவ வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா Jacqueline கூட்டு சேர்ந்து இவங்க கேம் எல்லாம் வந்துட்டு ஸ்பாயில் பண்ணிட்டு அவங்க கேம் வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. இவங்க எல்லாத்தோட எமோஷனும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தோட இதுலயும் தெரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்துட்டு புது கேமா வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. மிச்ச கேமோட வந்துட்டு இவங்களெல்லாம் அடிச்சு உட்கார வச்சுட்டு ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் பெரிய கேமா வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். அதை தான் அங்க வந்துட்டு ஆஹ் அதுல சொன்னேன். அந்த மாதிரிதான் நான் வந்துட்டு அதை சொன்னேன். என் மேல தப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதுல என் மேல தப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி விஜய் விஷால் வந்து நம்ம என்ன சௌந்தர்யா வந்துட்டு கேக்குறாங்க. நான் இதைத்தான் சொன்னேன், அவளை அறியாமையே வந்துட்டு ஃப்ரெண்டுங்க பேர்ல வந்துட்டு மத்தவங்க கேம் வந்துட்டு அஃபெக்ட் பண்றா அப்படிங்கிற ஒரு இதை தான் நான் சொன்னேன், வேற எதுவுமே நான் சொல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அப்புறம் வந்துட்டு ஜாக்லின் சொல்றாங்க, இங்கிட்ட ஒரு பக்கத்து வந்துட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஃப்ரெண்டா இருந்தா பக்கத்துல கூட இருந்தா ஆனா முதுகுல குத்திட்டா முதுகுல குத்திட்டா முதுகுல குத்திட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு செம்மையா வந்துட்டு சவுண்ட் நம்ம ஜாக்லின் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன முதுகுல குத்திட்டா என்ன முதுகுல குத்திட்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு ஜாக்லின் வந்து அழுதுகிட்டு வந்து பார்க்கும்போது நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், நான் ரெண்டாவது ப்ரோமோலயே சொல்லியிருந்தேன், ஸ்டார்டிங்லேயே அதான் ஆரம்பிச்சிருப்பேன், முதுகுக்குள்ள குத்திட்டில முதுகுல குத்திட்டில அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சேன். அண்ட் அதே மாதிரி டைலாக் வந்துட்டு நம்ம ஜாக்லின் வந்து சொல்றாங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்குது. ஏன்னா நான் சொன்னதே வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்களே, நான் அதுக்கப்புறம் வந்துட்டு செம்ம தான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு சௌந்தர்யா ஒரு மேட்டர் வந்து சொல்றாங்க, எனக்கு ஒன்னும் புரியலங்க, எனக்கு ஒன்னும் புரியல, ஃப்ரெண்டா இருந்தா எதுவும் சொல்லக்கூடாதா, ஃப்ரெண்டா இருந்தா நாமினேட் கூட பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இவங்க என்ன இப்படி பண்றாங்க, ஃப்ரெண்டா இருந்தா இப்ப நாமினேஷன் பண்ணக்கூடாதா, ஃப்ரெண்டா இருந்தா வந்துட்டு எதுவுமே சொல்லக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி நம்ம சௌந்தர்யா வந்து செம்மையா வந்துட்டு கோவத்துல வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அங்கிட்டு நான் உட்காந்து ஊழ விட்டு அழுதுகிட்டு இருக்குது, இது போதும்டா எனக்கு இது போதும், இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு பிரிஞ்சாவே ஊடு நல்லா இருக்கும், ஊடு நல்லா இருக்கும், கொஞ்சம் ஊரும் நல்லா இருக்கும். ஆனா இவனுங்க பண்ற சேட்டைங்க இருக்கு போறா, அப்பப்பப்பா ஒருத்தன் கிடைச்சா போதுமே அப்படியே பூந்து விளாசுவாங்க. ஒருத்தன் இப்போ ஒருத்தன் வந்துட்டு சௌந்தர்யாவை கேட்டானா போதும் செத்துச்சு, அந்த புள்ள செத்துச்சு. அதான் மஞ்சரி மாட்டிக்கிச்சுல அதே மாதிரி அதே கதை தான். இப்ப சௌந்தர்யா மாட்டுச்சுன்னா சௌந்தர்யாட்ட பிரச்சனைனா கும்பலோட போவாங்க, ஜெஃப்ரில இருந்து ரயன்ல இருந்து ஜாக்லின்ல இருந்து அப்படியே கும்பலோட போவாங்க. ஜாக்லின் பிரச்சனைனா மறுபடியும் சௌந்தர்யா ரயனு ஜெஃப்ரி கும்பலோட போவாங்க. அந்த கும்பலை பார்த்தாவே எல்லாரும் பயந்து ஓடிடுவானுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு பாஞ்சுக்கிட்டு போவாங்க. அது சௌந்தர்யா எல்லாம் பாஞ்சுக்கிட்டு அப்படியே பாய் அப்படியே ஏரோல அப்படியே சொயின்னு பாயும். அந்த மாதிரிலாம் வந்துட்டு சௌந்தர்யா வந்து இருந்துச்சு. இப்போதைக்கு இந்த ஒரு சண்டை எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா தான் இருக்க மாதிரி எனக்கு தோணுது. அண்ட் இந்த ரெண்டு பத்தி சண்டையை பத்தி உங்க ஒப்பீனியன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஃபேக்கா உண்மையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.